தென்னிலங்கை மக்கள் குழப்பமடையாத தீர்வை காண்பதாக கூறுகிறார் அனுர. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளர் ஸ்ரீநேசன் எம்பியாக எம்பி என்பதாகவே இந்த செய்தி தரப்படுகிறது. டில்வின் சில்வா பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நீக்க வேண்டும் என கூறியிருந்தார். ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அவர் அவ்வாறு கூறவில்லை. வழக்கமாக இருக்கும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நடைமுறையில் இருக்கும் என்று கூறியிருந்தார். மாகாண சபை முறையில் எந்த அதிகாரமும் குறைக்கப்பட மாட்டாது என சொல்லியிருக்கிறார். டில்வின் சில்வாவின் கருத்துக்கும் ஜனாதிபதியின் கருத்துக்கும் இடையில் வித்தியாசங்கள் காணப்படுகின்றன என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஞாவண்ணா ஸ்ரீநேசனால் மட்டு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
நாங்கள் எட்டு பேர் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று ஜனாதிபதியை சந்தித்தோம். இனப்பிரச்சனை தீர்வு சம்பந்தமான விடயத்தை எடுத்துக்கொண்டால் அதில் அவர்கள் புதிய ஒரு அரசியல் யாப்பு மாற்றத்தினை ஏற்படுத்தப் போவதாக கூறியிருந்தார்கள். அந்த மாற்றத்தின் போது நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம், அதாவது எங்களுடைய கருத்து வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும், சமஷ்டி முறையான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த விடயத்தை அவர் சொன்னார், அந்த அரசியல் யாப்பு திருத்தம் வருகின்ற போது கவனத்தில் கொள்வோம் என்று குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்களும் இந்த விடயத்தில் குழப்பமடையாத விதத்தில் அந்த தீர்வை காண வேண்டும் என்ற விடயத்தை அவர் கூறியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இதனிடத்தில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்த கருத்து தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வருகிறது. தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை விடயத்தில் பிரிவினை வேண்டாம், கூட்டாட்சியை வேண்டும், அதிகாரங்கள் பறிக்கப்பட முடியாத நிலையான ஆட்சி முறையே தேவை, சுவிஸ் உயர்மட்ட குழுவிடம் தமிழரசுக் கட்சி வலியுறுத்து என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை விடயத்தில் இலங்கையில் ஒரு கூட்டாட்சி முறையை நாம் கேட்கிறோம் என்பதாக இந்த தகவலில் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது சமஷ்டி முறையை இறுதியான தீர்வு என்பதாக இந்த தகவலில் குறிப்பிடப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தலைப்பிட்டிருக்கிறது. அனுரவின் அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்று மாதம் ஒன்றாகி இருக்கிற நிலையில் புதிய அரசியலமைப்பின் ஊடாக சமஷ்டி அடிப்படையிலான நிரந்தரமான தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். அதற்கு முன்னதாக மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்பட்டு அக்கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று வடக்கு மாகாண தமிழ் தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரதித்துவம் செய்திய சந்திப்பில் பங்கேற்ற அக்கட்சியின் செல்வராஜா கஜேந்திரன் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சுட்டிக்காட்டியதோடு ஏலவே தயாரிக்கப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்புக்கான இடைக்கால அறிக்கையில் ஒற்றையாட்சி சொற்பதம் காணப்படுவதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் வேறொரு கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய கட்சி நிலைப்பாடு அவ்வாறு இருக்கிற நிலையில் சுவிட்சர்லாந்து வெளியுறவு திணைக்களத்தின் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் தலைவர் ஏஎம்பிடிஎம் அந்தலின் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து உயர்ஸ்தானிகர் ஸ்ரீ வால்ட் உள்ளிட்ட உயர்மட்ட தூதுக்குழு நேற்று முன்தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இவ்வாறு வடக்கு பிரதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையிலேயே இந்த விடயங்கள் பற்றி இவ்வாறு பேசப்பட்டிருக்கின்றன. எனவே பிரதானமாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அதுவும் குறிப்பாக தீர்வு முறை செல்ல வேண்டுமாக இருந்தால் சமஷ்டி முறையிலான தீர்வே முக்கியமானது என்பது இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதனிடத்தில் மற்றொரு தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகையில் வடக்கு கிழக்கு பிரச்சினைகளை தீர்க்க வேண்டியது அவசியம் என்பதான செய்தி. மத ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் வகையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மத ஸ்தலங்களை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றுள்ள சிக்கல்களுக்கும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கும் நிலையான தீர்வு காண வேண்டும் என்று sri lanka ராமான்ய நிக்காயே மாநாயக்கர் மக்குலாவே ஸ்ரீ விமல தேரர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கத்துக்கும் அரசியல் தரப்பினருக்கும் மக்கள் வழங்கியுள்ள ஆணையை சிறந்த முறையில் செயற்படுத்தி மத ஒருமைப்பாட்டை சிறப்படுத்த வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மத ஸ்தலங்கள் மற்றும் தொல்பொருள் இடங்களில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளுக்கு முரண்பாடற்ற வகையில் தீர்வு காண வேண்டும். தொல்பொருள் இடங்களுக்கும் மக்களின் வாழ்க்கைக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் தீர்மானங்களை எடுத்து மத நல்லிணக்கத்தையும் ஒருமைப்பாட்டையும் உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு சர்வமத தலைவர்களுக்கும் மக்களுக்கும் உண்டு என்பதாக அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார்.